ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அன்னபூர்ணி வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்த மாதிரி வந்து நிஷா வந்து மயக்கம் போட்டு விழுந்ததை வந்து கரெக்டாக வந்து தாங்கி வந்து பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து யார்கிட்ட வந்து போகணுமோ, பாட்டி பாட்டி பிக் பாட்டி, நான் வந்து இப்போ மல்லியம்மா வந்து பார்த்தே ஆகணும், எப்படியோ வந்து நீங்கள் வந்து கரெக்டான சமயத்தில் வந்து இந்த நிஷா வந்து மயக்கம் போட வந்து வச்சிங்க, இதெல்லாம் வந்து உங்கள் பிளான்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கு வந்து தெரிய வரும். எப்படியோ வந்து நான் அந்த பொங்கலை வந்து சாப்பிடல, அவள் வந்து ஏதோ வாயை கட்டுப்படுத்த முடியாமல் வந்து என் சித்திக்காரி வந்து சாப்பிட்டுட்டா. ஸோ வந்து எனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் வந்து இப்போ வந்து மல்லியம்மா கூட வந்து போயிட்டு நம்ம டாடாவை வந்து பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு வந்து கேட்குறாங்க. இதுக்கு தான் செல்லம் நாங்கள் வந்து பிளான் பண்ணதே, நீ வந்து பார்க்கணும், உங்கள் டேடாவை வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக தானே வந்து நாங்கள் வந்து இவ்வளோ ட்ராமா எல்லாமே வந்து பண்ணது. மற்ற அதை வந்து செய்யாமல் நம்ம வந்து வேறு வேலை வந்து நமக்கு வந்து வேறு வேலை என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணியை வந்து வெண்பா கிட்ட வந்து சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே பிக் பாட்டி, நான் வந்து இப்போ வந்து மல்லியம்மா கூட வந்து போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் மல்லிக்கு வந்து மனசாட்சி ஒன்றுன்னு ஒன்று இருக்குது. இப்படி வந்து நிஷா வந்து விட்டுட்டு போகிறது வந்து ரொம்பவே வந்து தப்பு. நம்ம தான் வந்து கெட்டு போயிட்டோம், எல்லாருக்கிட்டையும் வந்து நம்பி வந்து ஏமாந்து போயிட்டோம். ஆனால் இப்படி வந்து நம்ம வந்து எல்லாரையும் வந்து நம்ப வச்சு ஏமாற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ எப்பா சாமி, உனக்கு ஒரு கும்பிடு சாமி, நீ முதல்ல கிளம்பு சாமி, வெண்பா வந்து கூட்டிக்கிட்டு முதல்ல நீ வந்து விஜயை போய் பாரு, அப்போ தான் வந்து எங்களுக்கே வந்து நிம்மதியாக இருக்கும், விஜய்க்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கே வந்து தெரியும். ஆனால் இருந்தாலும் நீ வந்து அப்படியே வந்து விஜய் வந்து கஷ்டப்படுவார் லொட்டு லொசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உக்காந்துட்டு இருந்தா நானே வந்து உன்னை வந்து கன்னத்திலே வந்து அரைஞ்சு போடுவேன் மல்லி அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்ல தோணுது. சரி ஓகே, அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து மல்லி வந்து எடுத்த முடிவு வந்து ரொம்பவே வந்து சூப்பரான விஷயம், ரொம்ப வந்து நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்லி சொல்ல முடியும். எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷன் அந்த சிறைச்சாலைக்கு வந்து போயிடுறாங்க. விஜயை வந்து எங்கே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து தெரியும். அதனால் வந்து நேராக வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. போயிட்டு அந்த இடத்துல வந்து மறுபடியும் வந்து அந்த கான்ஸ்டபிள்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி எப்படியாச்சும் இந்த குழந்தைய வந்து பார்க்க வந்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் காலில் விழாத குறையாக வந்து அந்த கான்ஸ்டபிள்கிட்ட வந்து போயிட்டு ரெக்வஸ்ட் வந்து வச்சுருப்பாங்க. அவனும் வந்து ஏதோ என்னடா இது சல்லையாக போச்சு, டெய்லி வந்து இது என்ன வந்து மாமியார் வீடாக வந்துட்டு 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 போகிறதுக்கு அந்த மாதிரி வந்து வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்களே, என்னன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு நம்ம கான்ஸ்டபிளே வந்து பயங்கரமாக வந்து டென்ஷனு. எம்மா சாமி நீ போய் பாரும்மா, பார்த்துட்டு வந்துருங்கம்மா, 10 நிமிஷம் டைம்மா, அந்த 10 நிமிஷத்தில் வந்து முடிச்சுட்டு வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கான்ஸ்டபிளே வந்து செம டென்ஷனை வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அனுப்பிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வெண்பா வந்து போய் டாடா வந்து பார்த்தது ஹீ அப்படின்னு சொல்லிட்டு வந்து 32 பல்லையும் வந்து காமிக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து வெண்பா நீ வந்துட்டியா செல்லம், எப்படி இருக்க செல்லம், சாப்பிட்டியா செல்லம், தூங்குனியா செல்லம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு வந்து பெத்த பொண்ணு மேலே வந்து எவ்வளோ அக்கறை இருக்கும் அப்படின்றது வந்து ஒரு தகப்பன் வந்து எப்படியெல்லாம் வந்து காட்டணுமோ அப்படியெல்லாம் வந்து விஜய் வந்து காட்டுறாரு. அந்த ஜெயிலுக்குள்ளேயே வந்து சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விடுறதுன்னு பரிமாறுறதுன்னு அப்பா அப்பா பார்க்கவே வந்து ரொம்பவே வந்து மனசு வேதனையாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்து சாப்பிட வேண்டிய விஷயத்த ஜெயிலில் வந்து பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, see you, tata.